Hi friends, you are welcome. இப்போ நம்ம க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸோட நேம் எப்படிலாம் நம்ம கூப்பிடலாம் அவங்கள ஹிந்தியில் அப்படின்றத பார்க்கலாம். அம்மா, அம்மா அப்படின்னா மாதாஜி. அப்பா, அப்பாவை ஹிந்தியில் பிதாஜி, பிதா அப்படின்னு கூப்பிடுவாங்க. தாத்தா தாதா அப்படின்னு கூப்பிடுவாங்க. பாட்டியை தாதி அப்படின்னு கூப்பிடுவாங்க. சித்தப்பாவை சாச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தியை காகி அப்படின்னு கூப்பிடுவாங்க. அண்ணன் தம்பி அப்படின்னா பாய், பிரதர்ஸ் பாயி. சிஸ்டர்ஸை பகன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ வந்து கணவனை பதி அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவியை பார்த்தீங்க அப்படின்னா பத்னி அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. மகன் பேடா அப்படின்னு சொல்லுவாங்க. மகள் பேடி, மகள் பேடி. குழந்தை பச்சா. பேரன் போத்தா, பேரன் போத்தா. பேத்தி போத்தி, பேத்தி போத்தி. நண்பன் ஃப்ரெண்டை வந்து மித்ர அப்படின்னு கூப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.